அல்லது சுரண்டப்பட்ட உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற நம்முடைய முதலமைச்சருடைய குரலை எதிரொலிப்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கமாகும். அது மட்டுமல்ல, உரிமைகளை மீட்டெடுப்பது மட்டுமல்ல, பாசிச ஆட்சி ஒன்றிய ஆட்சியாக உருமாறிக் கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்திலே பாசிசம் தலை தூக்குவேயானால், அதிகாரம் குவியலாக்கப்படுமேயானால் ஜனநாயகத்தில் ஓர் சர்வாதிகாரம் நிச்சயமாக உருவாகும். நம்முடைய விளாத்திகுளம் சட்டப்பேரவை உறுப்பினர் எடுத்துக்காட்டியதை போல ஆரம்ப கட்டத்திலே ஹிட்லர் கூட ஜனநாயக அடிப்படையிலே தான் அந்த பொறுப்புக்கு வந்தான். முசோலினி கூட அந்த பொறுப்புக்கு ஜனநாயக அடிப்படையிலே தான் வந்தார். ஆனால் காலப்போக்கில் அதிகார வெறிபிடித்த காரணத்தினாலே நாடுகளை கவர்ந்திட வேண்டும் என்கின்ற பேராசையின் காரணமாக அதிகாரங்களை குவித்து வல்லாண்மை ஆட்சிக்கு வழிவகுத்தான். முசோலினி பாசிசம் என்கின்ற வல்லாண்மை ஆட்சியை நடத்தினான். அவனுக்கு என்ன முடிவு ஏற்பட்டது என்பதை மார்க்கண்டேயரே இங்கே சொன்னார். அதுபோன்று ஹிட்லரும் அதிகாரத்தை குவித்து ஜனநாயகத்தை சர்வாதிகாரமாக மாற்றி நாசிசத்திற்கு வழிவகுத்தான். அவனும் தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு மாண்டு போனான். எனவே பாசிசம் நாசிசம் உலக நாடுகளிலே தலை தூக்கின வரலாறு உண்டு. அது தொடர்ந்த வரலாறு கிடையாது, துயரமான முடிவுகளைத்தான் சந்தித்திருக்கிறது என்பதற்கான வரலாறு உண்டு. இன்றைக்கு மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி.
அதனுடைய பிரதம அமைச்சர் பத்தாண்டு காலமாக தொடர்ந்து ஆட்சி பொறுப்பிலே இருக்கிறார். அவர் பத்தாண்டு காலத்தில் என்ன சாதித்தார், நாட்டுக்கு என்ன புதுமையை உருவாக்கினார் என்பதை கணக்கு பார்க்க வேண்டிய காலகட்டம் அது. அரசியல் கணக்கில் ஸ்டாக் டேக்கிங் என்ன இந்த பத்தாண்டு காலத்தில் மோடி செய்திருக்கிறார் என்பதை கணக்கு பார்க்கின்ற காலகட்டத்தில் தமிழ்நாட்டு மக்களும் ஏன் இந்திய நாட்டு மக்களும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். மோடி கடந்த பத்தாண்டு காலத்தில் என்ன செய்திருக்கிறார், என்ன சாதித்திருக்கிறார் என்ற கணக்கை சரியாக பார்த்தால்தான் எதிர்காலம் நமக்கு சரியாக இருக்கும். எனவே மோடி என்ன சாதித்திருக்கிறார்? அவர் தொடர்ந்து ஆரம்ப கட்டத்திலே என்ன சொன்னார்? குட் கவர்னன்ஸ், நல்ல ஆட்சி முறை சொன்னார். அந்த நல்ல ஆட்சி முறையை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறாரா? அது மட்டுமல்ல, அவர் சொல்றார் டெவலப்மெண்ட், வளர்ச்சி, வளர்ச்சி, நல்ல ஆட்சி முறை, இவைகள் இரண்டும் தான் என்னுடைய ஆட்சியின் நோக்கங்கள் என்று இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதன் முதலாக பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் பொழுது சொன்னார். ஆனால் அப்பொழுது நல்ல ஆட்சி நடந்திருக்கிறதா? வளர்ச்சி பெற்றிருக்கிறதா? இல்லை. இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும், மணிப்பூரிலே இதுவரையிலும் கலவரங்கள் அடக்கப்பட்டிருக்கிறதா? மதிப்பு மணி மணிப்பூரிலே இரண்டு அந்த பூர்வ குடிமக்கள் குக்கீஸ் என்றும் குக்கீஸ் என்றும் மைட்டீஸ் என்றும் இரண்டு மலைவாழ் மக்கள், அந்த மக்களுக்கு இடையேயான தகராறை தீர்த்து வைக்கின்ற அளவுக்காவது மத்தியிலே உள்ள ஆட்சி முனைந்திருக்கிறதா அல்லது தீர்த்து வைத்திருக்கிறதா? இன்றைக்கு கூட நீங்கள் செய்தித்தாளை பார்த்திருப்பீர்களே ஆனால் அங்கே மாவட்ட காவல்துறை அதிகாரியினுடைய அலுவலகமே தாக்கப்பட்டிருக்கிறார்.
துப்பாக்கிகள் வெடித்து குண்டுகள் வெடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலைமை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கோர் முடிவு கட்டின நல்லாட்சியா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி என்பதை மறுபரிசீலனை நீங்கள் செய்தாக வேண்டும். வளர்ச்சி என்ன வளர்ச்சி? இந்தியாவினுடைய வளர்ச்சியை விட உற்பத்தியில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி கூடியிருக்கிறது. உங்களுடைய வளர்ச்சியை விட ஒரு மாநிலத்தினுடைய ஆண்டு உற்பத்தி வளர்ச்சி என்பது அதிகமாகி இருக்கிறது. எனவே வளர்ச்சி என்பதிலும் நல்ல ஆட்சி, குட் கவர்னன்ஸ் என்பதிலும் மோடியினுடைய ஆட்சி பத்தாண்டு காலத்தில் தோல்வியை மாறி மாறி சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்து என்ன சொன்னார்? இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மதவெறியை கிளப்பினார். இஸ்லாமியர்கள் இந்துக்கள் என்கின்ற மதவெறியை கிளப்பி பாகிஸ்தானத்தை விரோதித்து அது தொடர்பான மத மாச்சரியங்களை உருவாக்கி இரண்டாவது முறை வெற்றி பெற்றார். இன்றைக்கு மூன்றாவது கட்டமாக என்ன செய்து கொண்டிருக்கிறார்? சமீபத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், ராமர் குழந்தை ராமர் சிலையை அயோத்தியிலே பிரதிஷ்டை பண்ணினார். எங்களுக்கு ஒன்று ஆட்சேபனை இல்லை. அது உங்களுடைய கொள்கை, உங்களுடைய நம்பிக்கை என்றால் நாங்கள் அதிலே தலையிட தயாராக இல்லை. ஆனால் பிரதம அமைச்சர் அதற்காக கன்னியாகுமரியில இருந்து இந்தியா முழுமையும் உள்ள புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் சென்றார். அவரே இந்த அயோத்தி ராமர் கோயிலுக்கு ஒரு கடுமையான பரவலான இந்திய துணைக்கண்டம் முழுவதும் சுற்றி ஒரு மிகப்பெரிய விளம்பரத்தை உருவாக்கினார். இதே ராமேஸ்வரத்திற்கு வந்தார், புனித நீராடினார், ஸ்ரீரங்கத்திற்கு சென்றார், ராமாயணத்தை பாராயணம் படிக்க சொல்லி அதை அமைதியாக உட்கார்ந்து கேட்டுக் கொண்டிருந்தார். இவைகளெல்லாம் எதற்காக செய்தார்? ராமாயணத்திலே உள்ள அக்கறையின் காரணமாகவா, அல்லது ராமேஸ்வரத்திலே சென்று புனித நீட நீராடினாரே ஆன்மீகத்திலே உள்ள நம்பிக்கை காரணமாகவா? ஆனால் முதலில் உங்களுக்கு அப்படி தோன்றலாம். ஆனால் அதனை அடுத்து நாடாளுமன்றத்தை கூட்டினார். ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி நாடாளுமன்றம் கூட்டப்பட்டது. பதினேழாவது நாடாளுமன்றம். அந்த நாடாளுமன்றத்திலே நாட்டு பிரச்சனைகளை பற்றி எதுவும் பேசினாரா?
நாட்டு பிரச்சனைகளை பற்றி பேசவில்லை. ஒரு பொதுக்கூட்டத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறப்பு பேச்சாளர் எப்படி பேசுவாரோ அது ஒன்றுதான் பேசினார். நாடாளுமன்றத்திலே என்ன பேசினார்? வர இருக்கின்ற தேர்தலில் நானூறு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி என்டிஏ நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் வெற்றி பெறும் என்று சொன்னார். இது நாடாளுமன்றத்திலே சொல்ல வேண்டிய கருத்தா? நாடாளுமன்றம் என்பது மக்கள் பிரதிநிதித்துவ சபை. கன்னியாகுமரி இடையிலே இருந்து காஷ்மீர் வரையிலே உள்ள நீண்டு பிறந்த இந்த பூபாகத்திலே உள்ள மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதித்துவ சபை. அந்த சபையில் பாரதிய ஜனதா கட்சி நானூறு இடங்களை பெறும் என்று சொல்லுவதும், காங்கிரஸ் கட்சி நாற்பது இடங்களைத்தான் பெறும் என்று சொல்லுவதும், எதிர்கட்சிகள் பார்வையாளர் மாடத்திலே அமரக்கூடிய காலகட்டம் தான் இந்த தேர்தலிலே வரும் என்று சொல்லுவது அரசியல் கலப்பா என்ன என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அவர் அயோத்திக்கு சென்றார், ராமர் சிலையை திறந்து வைத்தார். அதுவும் குழந்தை ராமர் சிலையை திறந்து வைத்தார். குழந்தை ராமர் சிலையை திறந்து வைக்கின்ற பொழுது யார் யார் இருந்தார்கள்? அவர் இருந்தார், அதே போன்று அந்த புரோகிதர் இருந்தார், அந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இருந்தார். வேறு யாரையும் அங்கே அனுமதிக்கவில்லை. இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் முர்மு அவர்களை அனுமதித்தார்களா? குடியரசுத் தலைவர் என்பவர் ஒரு நாட்டினுடைய அடையாளம், ஒரு நாட்டினுடைய அடையாளமாக கருதப்படுகின்ற குடியரசுத் தலைவரை உள்ளே அனுமதித்தார்களா? அதற்கு என்ன காரணம்? ஆகம விதிகள் பின்பற்றப்பட்டதா? இதெல்லாம் நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்றாலும் அது ஆன்மீக விழாவாக நடத்தப்படவில்லை. மாறாக ஆன்மீகத்தின் பெயரால் அரசியல் லாபம் ஈட்டுவதற்காக நடத்தப்பட்ட அரசியல் ஆன்மீக விழாவை அல்லாமல் அது முழுக்க முழுக்க ஆன்மீக விழாவாக நடத்தப்படவில்லை.
நூற்றி நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை சஸ்பெண்ட் செய்துவிட்டு அவர்கள் பல்வேறு மசோதாக்களை நிறைவேற்றுகிறார்கள். இப்படி ஒரு வரலாறு உண்டா? நூத்தி நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியே அனுப்பப்படுகிறார்கள். நம்முடைய மரியாதைக்குரிய அருமை சகோதரி, உங்களுடைய அன்பிற்கும் பெருத்த நம்பிக்கைக்கும் பாத்திரமான சகோதரி கனிமொழி உள்ளிட்டு இவர்களெல்லாம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்கள். உள்ளே சஸ்பெண்ட் செய்துவிட்டு தங்களுடைய மசோதாக்களை எல்லாம் சட்ட வடிவம் பெறுவத்தக்க அளவிற்கு வாய் மூலமாக, வாய்ஸ் ஓட் மூலமாக நிறைவேற்றுகிறார்கள். இப்படி ஆன்மீக திருவிழா நடத்தி அதை அரசியலாக மாற்றுகின்ற நிலைமை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, நம்முடைய முதலமைச்சர் நடந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்றத்தில் ரெண்டு தீர்மானங்களை கொண்டு வந்திருக்கிறார். என்ன தீர்மானம்? ஒரே நாடு ஒரே தேர்தல், இன்னொன்று டீலிமிட்டேஷன் ஆஃப் கான்ஸ்டிடியூன்சிஸ். ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்படி சாத்தியப்படும்? மாநிலங்களில் சட்டமன்றம் இருக்கிறது, ஒன்றியத்தில் நாடாளுமன்றம் இருக்கிறது. நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் அனைத்து மாநிலங்களையும் உள்ளடக்கி ஒரே ஒரு முறைதான் தேர்தல் நடத்தப்படும் என்று சொன்னால் எப்படி அது சாத்தியப்படும்? ஒரு மாநிலத்திலே சட்டமன்றம் கலைக்கப்படலாம், ஒரு மாநிலத்திலே மெஜாரிட்டி இல்லாத காரணத்தினாலே அது வீழ்ந்து விடலாம். என் நாடாளுமன்றமே பெரும்பான்மை இல்லாமல் போகக்கூடிய கட்டம் உருவாகலாம். அப்படி ஒரு கட்டத்தை மோடியினுடைய கட்சியை உருவாக்கலாம். ஏன் உருவாக்கவில்லையா? மராட்டியத்தில் என்ன செய்தீர்கள்? பல்வேறு மாநிலங்களிலே நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஹார்ஸ் ட்ரேடிங். எதிர்கட்சியிலே உள்ள சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலக்கி வாங்குகின்ற ஈனத்தனமான ஜனநாயகத்திலே கேலிக்குரிய நடவடிக்கையிலே நீங்கள் இறங்கவில்லையா? இதுதான் மோடியினுடைய ஜனநாயகமா? நான் பட்டவர்த்தனமாக சொல்லுகிறேன், ஜனநாயகத்தில் பிரதம அமைச்சர் மோடிக்கு கிஞ்சித்தும் நம்பிக்கை இல்லை.
அவர்களுடைய ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு திட்டமிட்டு திட்டங்களை வகுத்து கொடுப்பது யார்? ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் என்கின்ற மதவாத மதவெறி அமைப்பு தான். அவர்களுடைய நீண்ட கால திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்டதுதான் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங். அவர்கள் இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக மாற்றிட வேண்டும், இந்தியா இந்துக்களுக்கு மட்டும்தான் சொந்தம், மற்ற சிறுபான்மை மக்களான இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் இரண்டாந்தர குடிமக்களாகத்தான் இந்த இந்தியாவில் வாழ முடியுமே அல்லாமல் இந்துக்களுக்கு சரிநிகர் சமமான உரிமை படைத்தவர்களாக வாழ முடியாது, வாழ இயலாது என்கின்ற கோட்பாடுதான், அந்த மதவெறி கோட்பாடுதான் ஆர் எஸ் எஸ் தீர்க்கமான கொள்கை. அந்த கொள்கையை நிறைவேற்றுகின்ற ஒரு கட்சியாக, நிறைவேற்றுகின்ற நபராக, நிறைவேற்றுகின்ற ஆட்சியாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு ஆட்சியை அங்கே நடத்திக் கொண்டிருக்கிறது. நான் ஒன்றை கேட்க விரும்புகிறேன். இந்திய அரசியல் சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று அமுல்படுத்தப்பட்டது. ஆனால் இந்திய அரசியல் சட்டத்தை உருவாக்கி நமக்கு கொடுத்திருக்கின்ற பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் இதற்கான கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி என்கின்ற அரசியல் சட்ட நிர்ணய சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தொடங்கிவிட்டது. நீண்ட விவாதத்திற்கு பின்னாலே, பல்வேறு கட்ட விசாரணைக்கு பின்னாலே இந்தியாவில் ஜனநாயக குடியரசு ஆட்சி மலர்ந்தது. அதைத்தான் இந்திய அரசியல் சட்டத்தினுடைய பிரியாம்பிள் ஆஃப் the constitution, இந்திய அரசியல் சட்டத்தினுடைய முகவுரையிலே சொல்லுகிறார்கள். We the people of India having solemnly resolved to constitute India into sovereign, socialist, secular, democratic republic. ஒரு ஜனநாயக சமதர்ம மதச்சார்பற்ற குடியரசாக இருக்க வேண்டும் என்று இந்திய அரசியல் சட்டம் சொல்லுகிறது, தீர்மானிக்கிறது. ஏன் அப்படி செய்தார்கள்?
இந்தியா என்பது பல்வேறு தேசிய இனங்களை உள்ளடக்கியது. இந்தியாவில் வாழக்கூடிய மக்கள் தொன்று தொட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மதத்தால் வேறுபடலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், ஜெயின மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம். எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகள். எப்படி இந்து ராஷ்டிரமாக இதை மாற்ற முடியும்? கன்னியாகுமரியிலே இருந்து காஷ்மீர் வரை உள்ள இந்த பூபாகத்தை இந்து ராஷ்டிரமாக மாற்றுவதற்கு என்ன அடிப்படை இருக்கிறது? அதைத்தான் எப்படியும் மாற்றி தீர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு மோடியினுடைய சர்க்கார் எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற முழக்கம் இந்த அடிப்படையிலே எழுப்பப்பட்ட முழக்கம் தான். இதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சரி, இந்து மதம் அதை பற்றி நான் விரிவாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு மதத்தின் மேலே, இந்து மதத்தின் மேலே நம்பிக்கை இருக்குமேயானால் அதை நீ பின்பற்றுவதிலே எங்களுக்கு ஒன்று ஆட்சேபனை இல்லை. உனக்கு ஆன்மீகத்திலே நம்பிக்கை இருக்குமேயானால் அதை பின்பற்றுவதிலே எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் மற்ற மதத்தவர் இங்கே இரண்டாந்தர குடிமக்களாகத்தான் வாழ முடியும் என்ற நிலைமையை உருவாக்க முற்பட்டால் அதை திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தரமான நிலைப்பாடு. திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநில கட்சியாக இருக்கலாம், ஆனால் ஜனநாயகத்திற்கு ஆபத்து ஏற்பட்ட நேரத்தில் எமர்ஜென்சி அவசரகால நிலைமை அமல்படுத்தப்பட்டு ஜனநாயகத்தினுடைய குரல் வளை நெரிக்கப்பட்ட நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஜனநாயகத்தினுடைய குரல் வளையை நெரிக்கக்கூடிய கரம் எவ்வளவு பெரிய வலிமையான கரமாக இருந்தாலும் அந்த கரத்தை அடித்து நொறுக்குவோம் என்று சொல்லி கண்டன தீர்மானத்தை நிறைவேற்றி காட்டியவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர். அந்த வரலாறு நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு இதை இந்து ராஷ்டிரமாக மாற்றுவோம், இந்துதான் ஆட்சி மொழியாக இருக்கும், சமஸ்கிருதம் சிறப்பு மொழியாக இருக்கும் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதான் இன்றைக்கு கேள்வி. நாங்கள் தமிழர்கள், திருவாரூரிலே நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டில் ஒரு தீர்மானமே அன்றைக்கு போட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் நாங்கள் இந்துக்கள் இல்லை, நாங்கள் தமிழர்கள் என்ற தீர்மானத்தையே போட்டிருக்கிறார்கள். இங்கே பல்வேறு தேசிய இனங்கள், பல மொழி பேசுபவர்கள், பல இனத்தை சார்ந்தவர்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டை இந்து நாடு என்று எப்படி